வாங்க இன்றைக்கி வெங்காய புளிக்குழம்பு வைக்கலாம். எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் கொஞ்சம், கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி, மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், புளி தண்ணி. வாங்க எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம்.
வாழைப்பழமா? வெங்காய புளி குழம்புடா. கௌசிக் இங்கே பாரு, ஹாய் சொல்லு. ஹாய். வாங்க வெங்காய புளி குழம்பு பார்க்கலாம் சொல்லு. ஏன்டா சிரிக்கிற? இங்கே பாரு, என்னென்ன பொருள் சொல்லு. என்னடா என்னென்ன பொருள்டா? வெங்காயம் சொல்லு, தக்காளி. இங்கே பாரு கௌசிக், இங்கே பாரு, தக்காளி.
எண்ணெய் காமிக்காதா? வாங்க எண்ணெய் ஊற்றிக்கலாம். என்னடா நீ பாட்டுக்கு பேசுகிற, புரியாத பாஷையாக பேசுறியடா. கௌசிக்கு தூத்துக்குடிக்கெலாம் எதுக்குடா போகிற? கௌசிக்கு
அவன் வந்ததுல இருந்து தூத்துக்குடி என்னடா அது?
சாத்துக்குடி. கடுகு போட்டுக்கலாம். வெந்தயம் போட்டுக்கலாம். வாங்க பூண்டு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. அடுத்து வெங்காயம் போட்டுக்கலாம். பாருங்கள், பெரிய வெங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
குழம்புக்கு காய் போடாதனால வெங்காயம் அதிகம் போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அப்போ தான் வெங்காய குழம்பு வெங்காயம் நல்லா வாசம் வரும். நாங்கள் சின்ன வெங்காயம் கம்மியாக இருந்ததுனால கொஞ்சம் பெரிய வெங்காயம் அரிஞ்சு போட்டுக்கிட்டோம். நீங்கள் சின்ன வெங்காயமாகவே ஃபுல்லாக போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா எண்ணெயிலே வதங்கணுமா?
வெங்காயம் நல்லா எண்ணெயிலே வதங்கணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் தக்காளி போடணும். மூடி போட்டுக்கலாம். இருங்க வரேன்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கௌசிக், இது என்ன ஊர்? என்னடா
கெட்டவாய் தலை சொல்லு.
என்னடா
ஊர் என்ன ஊரு?
கௌசிக்கு நீ என்ன ஊரு? பெட்டாயத்துலையா? தஞ்சாவூர் சொல்லு.
தஞ்சாவூர் சொல்லு. என்னடா சாத்துக்குடி சாத்துக்குடினே இருக்க.
சாத்துக்குடி சாத்துக்குடினே சொல்லாதடா, தஞ்சாவூர் சொல்லுடா.
தஞ்சாவூர் சொல்லு. கௌசிக் இங்க பாரு, இங்க பாரு.
கார்த்திகா எங்க?
கார்த்திகா சொல்லு.
கீதா ஆச்சி எங்க? கீதா ஆச்சி. வாங்க வெங்காயம் வதங்கிடுச்சான்னு பார்க்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு, இன்னும் கொஞ்சம் வதங்கணும்.
இன்னும் கொஞ்சம் வதங்கணும். நல்லா வதங்கினா தான் நல்லா டேஸ்ட் கிடைக்கும்.
அந்த வாசம் மூக்குக்கு அடிக்கணும். நாங்கள் இப்போ தான் சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். பார்க்குற வியூவர்ஸ்லாம் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கம்மியாக தான் இருக்காங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள்.
இது வந்து vengayakarakulambu.
வெங்காய
karakulambu இது வந்து கொஞ்சம் சாதம் வடிச்சிட்டு சூடாக கொஞ்சமாக போட்டால் போதும். ஒரு ஸ்பூன்லேயே அவ்வளோ சாப்பாடு சாப்பிட்றலாம். அவ்வளோ.
எங்கள் அம்மா அந்த வெங்காய புளி குழம்ப சூப்பராக செய்யும். காரக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்களேன், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சமைச்சிட்டு. வதங்கிருச்சா?
இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கணும்.
வதங்கிருச்சா நல்லா?
இன்னும் இல்லைடா, இன்னும் கொஞ்ச நேரம் வதங்கணும். தக்காளி போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
மிளகாத்தூளா?
அதுலேயே கொஞ்சம் கல்லுப்பு போட்டுக்கலாம். தக்காளி அப்போ தான் வதங்கும். நல்லா கிண்டி விட்டுக்கலாம்.
கார்த்திகா சொல்லு. கார்த்திகா. ஏய் கார்த்திகா சொல்டா.
தூத்துக்குடி.
கூத்துக்குடி கூத்துக்குடின்ட்டே இருக்காதுடா. கார்த்திகா சொல்லு. டே கார்த்திகா, கார்த்திகா,
நானே
கார்த்திகா,
கீதா ஆச்சி எங்க? ஜெயா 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 ஆச்சி எங்க? ஜெயா ஆச்சி எங்க போனாங்க தெரியலையா? ஊர்ல இருக்காங்களா? ஆமாவா? ஆ.
கார்த்திகா சொல்லு. கார்த்திகா.
கார்த்திகா
டே என் பேரை சொல்டா கார்த்திகான்னு. கௌசிக் இங்கே பாரு.
இங்கே வார் கௌசி, இங்கே வார், அங்கே வார். எப்போ வந்த ஊர்ல இருந்து?
ஊர்லேருந்து எப்போ வந்தீங்க?
கௌசிக் எப்போ வந்தான் ஊர்ல இருந்து சொல்லுப்பா. காலையில் வந்தியா? ஆ.
எங்களை பார்க்க வந்தியா? சாமியா? கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
இந்த சாமி ஏன் கிழிக்க கூடாது, முருகன் போட்டா.
கவுசுக்குட்டி என்ன சாப்பிட்ட? ஆட்டுக்கறியா? ஆட்டுக்கறி செஞ்சாலா?
டே வந்ததுலேருந்து தூத்துக்குடி சாத்துக்குடின்ட்டு தான்டா இருக்கிற.
மட்டும்தான் தெரியும் உனக்கு.
மற்ற நேரம் எவ்வளோ வாய் பேசுகிற, இப்போ பேசுடா.
பேசு.
கார்த்திகா டிவி போட்டு காட்டினாலா? டிவி காட்டினாலாடா? குட்டவேல.
தக்காளி வதங்கிடுச்சு. இப்போ பொடி போட்டுக்கலாம். மிளகாய்த்தூள், மல்லித்தூள்
எத்தனை ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள்,
2.5 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், சாம்பார் தூளில் குழம்பு மிளகாய்த்தூள் வந்து 3 ஸ்பூன்.
சாம்பார் தூள்மா? ஆ,
அவ்வளோ. இதை போட்டு நல்லா கிண்டிக்கலாம். பொடி வந்து கொஞ்சம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கணும்.
எங்கள் வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும், நாங்கள் எப்போதுமே மசாலாவை நல்லா எண்ணெயில் வறுத்துப்போம். அப்போ தான் பச்சை வாசம் இருக்காது. ஏம்மா?
இந்த குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெயில் வச்சா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரீஃபண்ட் ஆயிலில் தான் வைக்கிறேன்.
Sunflower oil.
Masala பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
இந்த பதத்தில் இருக்கணும், இது மாதிரி இருக்கணும்.
இந்த பதத்தில் இருக்கும்போது புளி தண்ணி ஊற்றிக்கலாம். நான் சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி கொஞ்சம் ஊற்றி,
புளி கம்மி, ஆனால் தண்ணி கொஞ்சம் அதிகம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆ சரிம்மா. இது மாதிரி இருக்கும் பாருங்கள். நாங்கள் மிளகாத்தூள் கம்மியாக போட்டிருக்கனால இந்த கலர் இருக்குது. நீங்கள் காரம் அதிகம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் மிளகாத்தூள் அதிகம் போட்டிங்கன்னா நல்லா ரெட் கலரில் இருக்கும். இது கொஞ்சம் திக்காக தானம்மா வைப்பேன்.
திக்காக தான் வரும். கொஞ்சம் தண்ணி ஊற்றினா தான் அது நல்லா வெந்து வரும்போது சுண்டி வரும்,
இது நல்லா திக்காக கிரேவி மாதிரி இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ தான் நல்லா ருசியாக இருக்கும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதக்கும் போது போட்டேன், இப்போ கொஞ்சம் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். தண்ணி ஊற்றியாச்சு, புளி தண்ணி ஊற்றியாச்சு. இனிமேல் இதை கொதிய விட வேண்டியதான். நல்லா ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் கொதிஞ்சிச்சுன்னா நல்லா டேஸ்ட்டான காரக்குழம்பு ரெடி. மூடி போட்டுக்கலாம் வாங்க. குழம்பு ரெடி ஆனதுக்கப்புறம் காமிக்கிறேன்.
குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். வெங்காய புளிக்குழம்பு, காரக்குழம்பு, அவ்வளோதான். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் சாதம் ரெடி பண்ணல, அதனால் குழம்பு மட்டும் வச்சுட்டு காமிக்கிறோம். இதான் வெங்காய காரக்குழம்பு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தேங்காய் அரைச்சி ஊற்றாமல் வைக்கிறது. இது கொஞ்சம் செஞ்சு ஒரு ஸ்பூன் போட்டாவே நிறையா சாதம் சாப்பிட்லாம். இதே மாதிரி நீங்களும் வெங்காய காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.